மணி அமுதன் ஐயாவுக்கு வந்து வணக்கங்க ஐயா. ஐயா, நீங்க சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறீங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அன்னபூரணி அரசு அந்த அம்மாவை பத்தின வீடியோவை வந்து பேசியிருக்கீங்க. அது வந்து ஆஹ் நீங்க பேசுனது பேசுனதோ இல்லை அதெல்லாம் பத்தி நாங்க கே- நான் வீடியோ இப்ப போடலீங்க ஐயா. ஆனா அதுல வந்து நீங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஐயா வந்தாரு, சிவன் கோவில கட்ட சொன்னாராம், ஐயா வந்தாரு, அன்னபூர்ணேஸ்வரி வந்தாங்க, இவங்க பெங்களூர்ல இருந்து வந்தாங்க, அப்படியெல்லாம் வந்து ஒரு கண்டென்ட் அப்படியெல்லாம் வச்சு நீங்க பேசியிருந்தீங்க இல்லைங்க ஐயா. அந்த அம்மா வந்து நான் தாங்க ஐயா, சரிங்களா? ஒரு விஷயத்த போடுறதுக்கு முன்னாடி வந்துங்க ஐயா அது கரெக்டா சரியான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்க வீடியோ போடுங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னாங்க ஐயா, நீங்க பேசுனதுனால உங்களை தொடர்ந்து பாத்தீங்கன்னா எல்லா வீடியோவும் வந்து அதே மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பேச்சுன்னா, ஐயா வந்தாராம், கோவில் கட்ட சொன்னாராம், அம்பாள் வந்தாளாம், அன்னபூர்ணேஸ்வரி வந்தாங்களா, கனவுல வந்தாங்களாம், நிறைய விஷயங்களை பத்தி நீங்க வந்து பேசியிருக்கிறீங்க ஐயா. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அந்த பெங்களூர்ல இருந்து வந்த அம்மாவும் நான் தான், சரிங்களா? ரெண்டாவது, ஐயா ஐயான்னு கூப்பிட சொன்னாருன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அப்படி கூப்பிட சொன்ன அம்மாவும் நான் தான். மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னாங்க ஐயா, அன்னபூர்ணேஸ்வரிக்கு கோவிலை கட்ட சொல்லணும்னு சொன்ன அம்பாலும் அம்மாவும் பாத்தீங்கன்னா நான் தாங்க ஐயா. ஏன்னா அம்மா வந்து கனவுல வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, காசிக்கு போக முடியாதவங்க அவங்களுக்காக நீ இந்த இடத்துல எனக்கு ஒரு கோவிலை கட்டணும், ஏன்னா இந்த கோவில் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊர்ல இருந்திருக்கான், அதனால நீ திரும்பவும் என்னை எடுத்துட்டு வந்து கோவில் கட்டணும்னு அவங்க சொன்னதுனால அந்த ஒரு வார்த்தைக்காகங்கய்யா எனக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் முதல்ல கிடையாது, சரிங்களா? நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷிதாங்க ஐயா. எனக்கு இந்த ரெண்டு வருஷ காலங்கள், ஒரு மூணு வருஷ காலங்கள்ல இடையில நடந்த நிகழ்வு தான் இதெல்லாம் எனக்கு, சரிங்களா? இது எதுவுமே தெரியாமங்க ஐயா நான் வந்து உங்களுக்கு வீடியோல கீழேயே போட்டிருக்கேன் ஐயா, நீங்க பேசுற அம்மா வேற நான் வேறேன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேங்க ஐயா. நீங்க சொல்லியிருக்கிறீங்க அன்னபூரணி அரசு அம்மாவுடைய உடம்பில் அன்னபூர்ணேஸ்வரி இறங்கி ஆடுறாங்க அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறீங்க ஐயா. ரெண்டாவது, அன்னபூரணி அரசு அம்மா அவங்க ஆடுறாங்கன்னா அவங்க வந்து அவருடைய உடம்பில் அவருடைய அரசு கணவர் அவரு வந்து இறங்கி அவர் ஆடுறாரு அப்படி வேணா நீங்க சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா நீங்க சொன்ன விஷயம் அன்னபூ அன்னபூரணி அம்மாவின் உடம்பில் இறங்கி அன்னபூர்ணேஸ்வரி வந்து தீட்சை கொடுக்குறாங்க, அருள் கொடுக்குறாங்கன்னு அது எப்படிங்கய்யா நீங்க எடுத்து போட முடியும்? இல்ல நான் வந்து உங்ககிட்ட பேட்டி கொடுத்தேன்னா அதுவும் இல்லை. ரெண்டாவது விஷயம், சாமி இல்ல இல்லைன்னு சொல்றீங்க. சாமி வந்து அப்ப வந்து எனக்கு காட்சி கொடுத்ததுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆதாரம், ஆதாரம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் எனக்கு அம்மா செய்யவும் வைக்கல, நான் செய்யவும் இல்லை.
மூணாவது ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க ஐயா. அதாவது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சிவன் கோவில் கட்டையில யாசகம் எடுத்து எல்லாரும் சேர்ந்துதான் ஒரு கோவிலை கட்டணுங்கிறது விதி. ஏன்னா அரசர்களே பாத்தீங்கன்னா மக்கள் கொடுத்த வரி பணத்துலதான் கோவிலையே கட்டியிருக்கிறாங்க. அப்படி எந்தெந்த கோவிலெல்லாம் கட்டாமல் எந்தெந்த ராஜாக்கள் எல்லாம் தன்னுடைய சொந்த பணத்தில் கட்டி இருக்கிறாங்களோ அந்த கோயில்கள் எல்லாம் இப்ப சிதலம் அடைஞ்சுதான் இருக்குதுங்க ஐயா. ஏன்னா வாங்கி சிவன் கோவிலுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நீங்க எடுத்து புராணங்கள் நீங்க வந்து சாமி இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் வேறங்கய்யா. நீங்க அதிகமான புக்கு படிக்கிறவர் தானங்கய்யா. ஏதாவது புக்குல கூட பாருங்க, எடுத்து எதுலயாவது ஒண்ணுல எழுதி இருப்பாங்க, சரிங்களாங்கய்யா. அன்னபூரணி அரசு அந்த அம்மாவை பத்தி வீடியோ எல்லாம் நீங்க போடுற மாதிரி இருந்தாங்கய்யா. அவங்க என்ன சொல்றாங்க, இயற்கை ஒளி அன்னபூரணி அரசு அம்மா அப்படி போடுங்கய்யா. அதை விட்டுட்டு நாங்க எடுத்து வச்சிருக்கிறது என்ன, காசி அன்னபூர்ணேஸ்வரி. அவள் காசியில் இருக்கிற அம்பாள். அம்பாள் என் பேரு கூட கிடையாது, அது காசியில் இருக்கிற அம்பாளுடைய பெயரை வைத்து நாங்க அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க எப்படிங்க ஐயா அவர்களுடைய உடம்பில வந்து இறங்குதுன்னு சொல்லி அம்பாளை எப்படி நீங்க கொச்சைப்படுத்தலாம்? முதல்ல எப்படிங்க ஐயா கொச்சைப்படுத்த முடியும்? ஃபர்ஸ்ட் அம்பாள் அவ்வளவு சீக்கிரம் வந்து ஆஹ் ஒரு மனிதனுடைய உடம்புல அவ்வளவு சீக்கிரம் அம்பாள் இறங்கிடுவாங்களாங்க ஐயா? அஹ் ஒரு பேசுறதுக்கு முன்னாடி வந்துங்க ஐயா ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடக்குது ஏதுன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க ஐயா. உங்களுடைய வீடியோ எல்லாம் அதிகமா நானும் பாக்குறேங்க ஐயா. சில விஷயங்கள் நீங்க சொல்றது நல்ல விஷயங்களெல்லாம் நான் எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம். சில விஷயங்கள் வந்து வேண்டாங்கிற விஷயம் தள்ளி விட்டுருங்க ஐயா. ஏன்னா உங்க வீடியோ வந்து நாங்க நிறைய பார்த்துட்டே தான் இருக்கிறோங்க ஐயா. நான் எல்லாத்துடைய வீடியோக்களையும் பாக்குற மாதிரி நீங்க நிறைய கருத்துக்கள் எல்லாம் சொல்றீங்க. அந்த கருத்துக்கள் எல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், அதை வந்து தெரிஞ்சுக்கிறோங்க ஐயா. சில எங்களுக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாம் வரையில அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அதனாலங்க ஐயா இனிமேல் எல்லாம் நீங்க வீடியோ போட்டீங்கன்னா தயவு செய்து இயற்கை ஒளி அன்னபூரணி அரசு அம்மான்னு அந்த மாதிரி வீடியோ போடுங்க ஐயா. நாங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா காசி அன்னபூர்ணேஸ்வரி, சரிங்களா? ஊர் ஜனங்க பணத்தை வாங்கிட்டு கோயில் கட்டுறது, அது கட்டுறது, இது கட்டுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிவாலயங்களுக்கு பொருத்தமான விஷயம், சரிங்களா? அதனால அதுக்காக வந்து நாங்க பேசி இருந்திருப்போம், இல்ல அதை பத்தின ஏதாவது விஷயங்கள் வந்திருக்கலாம், சரிங்களாங்க ஐயா? ஆஹ் நான் பேசுனதை வந்து எனக்கு தெரிஞ்சது நான் பேசியிருக்கிறேங்க ஐயா. இதுல ஆஹ் நீங்க வந்து இனிமேல் தயவு செய்து நீங்க அந்த போட்ட, அதாவது ஐயா வந்தாராம், ஐயான்னு கூப்பிட சொன்னாராம், இதெல்லாம் உண்மைங்க ஐயா, சரிங்களா? அந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மை. நானும் அம்பாள் சொல்லிங்கய்யா அந்த கோவிலையும் கட்டி அம்மாவுக்கு வந்து அதாவது ஏழு வருஷம் குழந்தையே இல்லாத அதே ஊர்ல இருக்கிற டாக்டருக்கு அம்பாள் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கா, சரிங்களா? அந்த மாதிரி எவ்வளவோ கேன்சர் நோய்களை குணப்படுத்தி இருக்கா. எல்லாத்துக்குமே வந்து கேட்டீங்கன்னா ஆதாரம் இருக்குதுங்க ஐயா என்கிட்ட. நீங்க கேட்கிற கேள்விகள் எல்லாம் சரியான கேள்விங்க ஐயா. ஏன்னா நீங்க ஆன்மீகத்தை பத்தி கேட்கையில அதுக்கு நாங்க வந்து கரெக்டான பதில் கொடுத்துட்டோம்னா நீங்க ஏங்க எங்களுக்கு கமெண்ட் கொடுக்க போறீங்க? கண்டிப்பா கொடுக்க மாட்டீங்க. அதனால சொல்றேங்க, யாரோ சில பேர் செய்யற தப்புக்காகங்க ஐயா நீங்க வந்து ஐயா வந்து இந்த மாதிரி சொன்னாரு, ஐயா வந்து ஐயா சொன்னதும் உண்மைங்க ஐயா, சரிங்களா? ஐயா சொன்னதும் உண்மை, அம்பாள் வந்து கோவில் கட்ட சொன்னதும் உண்மை. அம்பாள் இருக்கிறாளா இல்லையான்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்கிறான்னு கூட காட்டுறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேங்க ஐயா, சரிங்களா? ஆனா தயவு செய்து உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேங்க ஐயா. அம்பாள் வந்து காசியில் இருக்கிற காசி அன்னபூர்ணேஸ்வரி அம்பாளையும் அரசு அன்னபூர்ணி அரசு கூடையும் ஒன்றிணைத்து வச்சு தயவு செய்து பேசாதீங்க ஐயா, சரிங்களா? இவ்வளவுதாங்க ஐயா. நாங்க சொல்றத வந்து உங்களுக்கு உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து நான் நிறைய டைம் வந்து எடுத்துப்பாங்க, உங்க ஃபோன் நம்பரும் கிடைக்கலீங்க ஐயா, சரிங்களா? நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்தேங்க ஐயா. இப்போ இந்த ரெண்டு மூணு நாலு மூணு நாளைக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நீங்க பேசின அதே கண்டென்ட்டை வச்சுதான் எல்லாருமே பேசிட்டு வராங்க ஐயா. என்ன பேசுறாங்கன்னா, ஐயா வந்தாராம், சாமி வைக்க சொன்னாராம், கட்ட சொன்னாராம். ஐயா ஒரே விஷயங்க ஐயா, அவங்க வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வீடியோலயே அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, சாமிக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் வந்து இயற்கையை கும்பிடுறவங்க, இயற்கை இயற்கைன்னு அவங்க இயற்கையை பத்தியே தான் பேசிட்டு இருக்கிறாங்க ஐயா. இப்ப வந்து அவங்க எப்படிங்க ஐயா அம்பாளுக்குள்ள வர முடியும்? அவங்க எப்படிங்க ஐயா அம்பாளை வந்து நீங்க வந்து அவங்க உடம்புக்குள்ள இறங்கி இருக்கிறாங்கன்னு எப்படிங்க ஐயா சொல்ல முடியும்? அதனாலங்க ஐயா உங்களுக்கு என்ன ப்ரூஃப் வேணாலும் கேளுங்க, நான் கொடுக்குறேங்க ஐயா. என்ன ப்ரூஃப்னா அம்மா இருக்கிறாளா இல்லையான்னு சொல்லி கேளுங்க. அம்பாள் இருக்கிற ப்ரூஃபவே வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க ஐயா, சரிங்களா? நன்றிங்க ஐயா. நீங்க ஃபோன் நம்பர் வேணா இதுல வருதுங்க ஐயா. நீங்க ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு தயவு செய்து கூப்பிடுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.